சிறுதுளி கதை கேட்கலாமா? லாரிகளும் பேருந்துகளும் சென்றும் வந்தும் கொண்டிருந்த அந்த தார் சாலையில் வயதான மனிதர் ஒருவர் தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்து கொண்டிருந்தார். தாகம் வாட்டியது. நா வறட்சியால் தண்ணீர் எங்காவது கிடைக்குமா என்று கண்கள் அலைப்பாய்ந்தது. சற்று தூரத்தில் ஒரு பழக்கடை கண்ணில் பட அங்கு சென்றவர், கொஞ்சம் தாகத்திற்கு தண்ணீர் கிடைக்குமா என்று கேட்டார். தண்ணீர் இல்லை, காசு இருந்தால் ஜூஸ் தருகிறேன் என்று கடைக்காரர் சொன்னார். ஐயா, என்னிடம் ஜூஸ் வாங்கும் அளவுக்கு பணம் இல்லை, கொஞ்சம் தண்ணீர் கொடுத்தால் போதும், நான் போய்விடுகிறேன். அன்று கடைக்காரருக்கு சரியாக வியாபாரம் ஆகவில்லையோ என்னமோ, அந்த கோபத்தில் இருந்திருப்பார் போலிருக்கிறது. அதெல்லாம் கிடையாது, போங்கள் இங்கிருந்து என்று விரட்டி விட்டார். பெரியவர், தம்பி, தாகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கிறாய், எதையும் வியாபாரமாய் நினைக்காதே, இது ஒரு புண்ணிய காரியம் அல்லவா, தண்ணீர் கிடையாது, போங்கள் இங்கிருந்து மீண்டும் விரட்டி விட்டார். அப்போது கிழிந்த ஆடையுடன் ஒரு சிறுவன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். ஐயா, என் வீட்டிற்கு வாருங்கள், தண்ணீர் தருகிறேன் என்று சொல்லி அவரை அழைத்துச் சென்றான். வீடு என்று சொன்னது சாலையோரத்தில் போடப்பட்டிருந்த ஒரு பந்தல், அவ்வளவுதான். அது கித்தான பையால் மூடப்பட்டு அதற்குள் ஒரு பெண் இருந்தாள். அந்த சிறுவன் அந்த பெண்ணிடம், அம்மா, இவருக்கு ரொம்ப தாகமாய் இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்றான். அந்த பெண், நாமோ இங்கு பிச்சை எடுப்பவர்கள், நம்மிடம் தண்ணீர் வாங்கி குடிப்பாரா என்று கேட்டாள். ஏன் அம்மா அப்படி கேட்கிறீர்கள் என்று அந்த பெரியவர் கேட்டார். ஐயா, நாங்கள் இந்த ரோட்டோரம் தங்கியிருப்பவர்கள், நன்றாக இருந்தவர்கள்தான். இவன் அப்பா இறந்து விட்டதால் கிராமத்தை விட்டு பிழைப்பதற்கு இங்கு வந்தோம். இவனோ சிறுவன், எனக்கோ உடல்நிலை சரியில்லாத நிலைமை. அதனால் வறுமையின் காரணமாக பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களிடம் ஒரு உடைந்த அலுமினிய குவளை மட்டுமே இருக்கிறது. அதுபோக ஒரு பிளாஸ்டிக் குடம் இருக்கிறது. அதற்குள் தான் தண்ணீர் இருக்கிறது. அந்த குவளையில் கொடுத்தால் குடிப்பீர்களா? அம்மா, தாராளமாய் கொடு, குடிக்கிறேன் என்று சொன்னார். அந்த பெண் கொடுத்த குவளை தண்ணீரை பிரித்து குடித்தவர் மெல்ல தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு, அம்மா, மிக்க நன்றி, இந்த உதவிக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் என்னிடம் ஏதாவது இருக்கிறதா பார்க்கிறேன். தனது சட்டைப்பை, உடைகள் எல்லாவற்றையும் தடவி பார்த்தார். ஒரு ரூபாய் நாணயம் இருந்தது. அதை எடுத்தவர், தம்பி, என்னிடம் ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு ரூபாய் பிச்சை காசு என்று நினைத்து விடாதே. இந்த காசு மூலம் உன் வாழ்க்கையே மாறிவிட வாய்ப்பு உண்டு சொன்னவர் அந்த காசை பையனிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து நடந்தார். அந்த பெண்ணும் பையனும் யோசித்து நின்றனர். இதுவரை அவர்களுக்கு நிறைய பேர் சில்லறை காசுகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை பிச்சையாகத்தான் நினைத்து கொடுத்திருக்கிறார்கள். இவர் மட்டும் காசை கொடுத்து உன் வாழ்க்கையை மாறிவிடும் என்று சொன்னாரே என்ற யோசனையில் அன்று நாள் முழுவதும் இருந்தனர். மறுநாள் அந்த பையன் ஒரு முடிவு செய்து அந்த பழக்கடைக்கு சென்று எலுமிச்சை பழம் ஒரு ரூபாய்க்கு எவ்வளவு கிடைக்கும் என்று கேட்டான். அவர் ஐம்பது பைசா வீதம் இரண்டு கிடைக்கும் என்றார். ஒரு ரூபாய்க்கு இரண்டு பழம் வாங்கி வந்தான். அடுத்து இவர்கள் வைத்திருந்த குடத்தை எடுத்துக்கொண்டு தண்ணீர் பிடித்து வந்தான். பின் இவர்கள் வைத்திருந்த உப்பு கொஞ்சம் எடுத்து தண்ணீரில் கலக்கி அதற்குள் இரண்டு எலுமிச்சை பழங்களை பிழிந்தான்.
அந்த குடத்தை வெளியில் கொண்டு வந்து வைத்து ஒரு தாளில் தாகம் எடுப்பவர்கள் குடிக்கலாம் என்று எழுதி அந்த குடத்தில் ஒட்டி வைத்து ஒரு அட்டையும் மூடி வைத்து அதன் மேல் அந்த நசுங்கிய அலுமினிய குவளையும் வைத்தான். அந்த பகுதியில் கூலி வேலை செய்பவர்களும் நிறைய இருந்தனர். அவர்களுக்கு அந்த ஜூஸ் கடை என்பது எட்டா கனியாகத்தான் இருந்தது. இந்த குடத்தை பார்த்தவுடன் தன் கையில் வைத்திருந்த சில்லறை காசுகளை போட்டுவிட்டு குடித்துவிட்டு சென்றனர். மதியம் மெல்ல அந்த சிறுவன் குடத்தை வந்து எட்டி பார்த்தான். அதில் சில்லறை காசுகள் இருந்தன. எடுத்து எண்ணி பார்க்க மூன்று ரூபாய்க்கு மேல் இருந்தது. மீண்டும் பழக்கடைக்கு வந்தவன் எலுமிச்சை பழங்களை வாங்கி பிழிந்து குடத்தில் தண்ணீர் பிடித்து உப்பை போட்டு கலக்கி வைத்தான். மாலை அந்த குடத்தருகே மேலும் சில்லறை காசுகள் கிடந்தன. எண்ணி பார்க்க கிட்டத்தட்ட ஐந்து ரூபாய்க்கு மேல் இருந்தது. மறுநாள் பழக்கடைக்கு சென்றான். பழக்கடைக்காரர் நேற்று இவன் செய்ததை பார்த்து கொண்டிருந்தார். இந்தாப்பா, நேற்று நிறைய கூலி ஆளுங்க உன் குடத்தில் வச்சிருக்க தண்ணியை குடிக்கிறதை பார்த்தேன். நமக்குள்ள சின்ன வியாபாரம் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் சாமான் தரேன். நீ எனக்கு அந்த பொருளுக்கான வாடகையை கொடுத்துடணும், சரியா? அவரை பொறுத்தவரை வியாபாரம் அது போதும். வியாபாரம் எங்கு ஆனால் என்ன? அந்த சிறுவன் யோசித்தது சரி என்றான். அவர் ஒரு பெஞ்சும் இரண்டு புது குடங்களும் கொஞ்சம் டம்ளர்களும் கொடுத்தார். அது போக ஐந்து ரூபாய்க்கு எலுமிச்சை பழங்களையும் கொடுத்தார். இப்பொழுது ஒரு குடத்தில் உப்பு கலந்தும் மற்றொன்றில் சர்க்கரை கலந்தும் வைத்தான். அன்றும் ஏழை மக்கள் அவனுக்கு சில்லறைகள் நிறைய போட்டிருந்தனர். அவன் அதை எடுத்துக்கொண்டு பழக்கடைக்காரருக்கு எலுமிச்சம் பழத்துக்குண்டான தொகையும் குடம் பெஞ்சுக்குண்டான வாடகையும் கொடுத்தான். அது போக கையில் பத்து ரூபாய்க்கு மேலிருந்தது. அவன் அம்மாவிடம் சொல்லிவிட்டான், இனி பிச்சை எடுப்பது கூடாது, இது நமக்கு பிழைப்பதற்கு ஒரு வழி, அதனால் இதனையே செய்யலாம் என்றான். நாளடைவில் நல்ல வளர்ச்சியை அடைந்து கொண்டிருந்தான் அந்த சிறுவன். இப்பொழுது இவனே புதிய குடங்களும் மற்ற பொருட்களும் வாங்கிவிட்டான். ஒன்றே ஒன்று மட்டும் உறுதி எடுத்துக்கொண்டான். ஏழைகளுக்காக ஆரம்பிக்கப்பட்டதால் அவர்களிடம் அதிக தொகை கேட்கவில்லை. இதனால் அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் அவனது இடத்துக்கு வரத் தொடங்கினர். அவனும் தன் தாயுடன் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து தங்கிக் கொண்டான். காலங்கள் உருண்டன. அன்று பார்த்த அந்த சிறுவன் இப்பொழுதும் நகரில் நான்கைந்து பழக்கடைகளுக்கு சொந்தக்காரன். நகரில் அவனுக்கும் அவன் அம்மாவுக்கும் சொந்தமாக ஒரு வீடு கட்டி கொண்டான். என்றாலும் இந்த கடை எப்பொழுதும் போல் ஏழைகளுக்காகவே இப்பொழுதும் சேவையாக செய்து கொண்டிருக்கான்.